மக்கள் வணக்கம். aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிள்ளை கவி முதல் புராணம் ஈராக தொன்னூற்று ஆறினும் தொகையத்தானா என்று புராணத்தையும் இலக்கியமாகவே சொல்கிறது தமிழ் இலக்கண நூல். ஆலயங்களின் தல புராணங்கள் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை சொல்லும் தமிழ் இலக்கணங்களே. ஆலயங்களின் தல வரலாற்றை காட்டும் வகையிலேயே இதோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் ஒரு சிவாலய தலமே. தஞ்சை மாவட்டத்தில் பாபநாசம் என்னும் ஊருக்கு அருகே உள்ள ராமாயண சுவாமி எனப்படும் நூத்தி எட்டு சிவாலய தலமே. ராமாயண கால கோவில் இது என்பதிலிருந்தே இதன் பழமை நமக்கு தெரிய வருகிறது. வாருங்கள், கோவிலை காணலாம்.
பசுவின் உடலெங்கும் பால் இருப்பினும் மடிக்காம்பு வழியே மட்டும் வெளிப்படுகிறது. அதுபோல் ஆண்டவன் எங்கு இருப்பினும் திருக்கோயில்களிலேயே அதன் அருள் நிறைந்து விளங்குகிறது. எனவேதான் திருக்கோயில்கள் நிறைய எழுந்தன. தஞ்சை மாவட்டத்து திருத்தலங்களில் மிக முக்கியமானது பாபநாசத்தில் உள்ள நூற்றி எட்டு சிவாலயமான அருள்மிகு ராமலிங்க சுவாமி ஆலயமாகும்.
தென்னாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள பாபவிநாசம் என்னும் பாபநாசம் கீழை ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து மேற்கே பதினைந்து கிலோமீட்டரிலும், தஞ்சையிலிருந்து வடகிழக்கில் இருபத்தைந்து கிலோமீட்டரிலும், திருவையாற்றிலிருந்து வடக்கே ஐந்து கிலோமீட்டரிலும் காவிரியின் தென்கரையில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. ஸ்ரீ ராமாபிரானின் மனிதப் பிறவியில் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கப் பெற்ற பாபநாசத்தில் சூரியன், சனி ஆகிய கிரகங்களின் சாபமே இத்தலத்தில் நீங்கியதாக தலவரலாறு கூறுகிறது. ஸ்ரீராமாபிரான், இலக்குவனன் ஆகியோரது பெருமுயற்சியால் சீதா பிராட்டி தமது கரங்களாலேயே நூற்றுக்கும் மேற்பட்ட மணல் லிங்கங்களை உருவாக்கினார். காசியிலிருந்து அனுமன் லிங்கமெடுத்து வரும் முன்பே மூலவராக பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்தை பெயர்த்தெடுக்க முயன்று வாலருந்து அனுமன் விழுந்த இடமே இன்றும் அனுமன் நல்லூர் என்று வழங்கப்படுகிறது.
நூத்தி எட்டு சிவாலயம். இதில் ராமன் நிலைநிறுத்திய நூத்தி ஏழு சிவலிங்கங்களும் அனுமன் லிங்கமும் உள்ளன. ராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமன் வழிபட்ட இத்தலத்திற்கு இன்றும் மக்கள் அதே நம்பிக்கையோடு வருகிறார்கள், வழிபடுகிறார்கள் என்பது பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக இருக்கிறது.
நூற்று ஏழு சிவலிங்கங்களுடன் அனுமன் காசியிலிருந்து கொண்டு வந்த அனுமன் லிங்கத்தையும் வணங்குவதே இங்கு மரபாக இருக்கிறது. காசியில் வசிட்டர் வழிபட்ட சிவலிங்கத்தையே அனுமன் கொண்டு வர நவக்கிரகங்களே இதற்கு காரணம் என வசிட்டர் சாபமிட இன்றும் காசியில் நவக்கிரகங்கள் கிடையாது என்கிறார்கள்.
தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறும் பாபநாசம் ராமலிங்க சுவாமி திருக்கோயிலில் ஆடிப்பூரம், நவராத்திரி உற்சவங்களும் நிறைபனி அன்னாபிஷேகங்களும் கார்த்திகை தீபமும் பிரதோஷ விழாக்களும் நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்து இறைவனை வணங்கி வழிபட்டால் சகல நன்மைகளும் ஒருங்கே அமையும் என்பது அடியவர்களின் நம்பிக்கை.
இன்றைய aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். வழிபாடு என்பதே நன்றி உணர்தல் தான். இறைவன் நமக்களித்த கருணைக்கு நன்றி சொல்லும் வண்ணங்களே இறைவன் துதிப்பாடல்கள். அந்த வகையில் தமிழில் உள்ள அற்புதமான பாடல்களே திருப்புகழ். அருணகிரிநாதரின் திருப்புகழிலிருந்து ஒரு பாடலை இன்றைக்கு பார்ப்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய வாக்கில் இன்று அவர் நான்கு கேட்கின்றார், நான்கு கேட்கின்றார், வேறு ஒன்றுமல்ல. நான்கு வேண்டும் என்கின்றார், நான்கு வேண்டாம் என்கின்றார். அந்த தகவல்கள் என்ன என்பதை பார்க்கப் போகின்றோம். இந்த பாடலை நாம் பார்க்கும் பொழுது இந்த பாடலினுடைய அமைப்பு, அந்த இராணுவத்தில் அவர்கள் ஒரு நடை போடுவார்கள் அல்லவா, அந்த அமைப்பில் இருக்கும்.
திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயில், திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயில், செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே, செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக கொலமும் அறிவு நிறைவும் வரவேனின், அமரர் வடிவும் அதிக கொலமும் அறிவு நிறைவும் வரவேனின், அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும், அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும். சமர முகவில் அசுரர் தமது தலைகள் உருள மிகவேனில், சமர முகவில் அசுரர் தமது தலைகள் உருள மிகவேனில், சலதி அலற நெடிய பதலை தகர கயலை விடுவோனே, வெமர அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே, வெமர அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே, மிடரு கரியர் குமரர் பழனி விரவும் அமரர் பெருமாளே. இந்த பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை அழைப்பதும் வேண்டுகோள் விடுப்பதும் விசித்திரமான தகவல்கள். அப்பா முருகா, மாம்பெரும் மலை வடிவாக வந்து நின்ற கிரௌஞ்சாசுரனை சம்ஹாரம் செய்தவனே, அப்பொழுது நீ வேலாயுதத்தை ஏவிய பொழுது அந்த அசுரர்களின் தலைகள் உருண்டு ஓடின. அது மட்டுமல்ல, ஆதிசேஷன் மேல் துயில் கொள்பவர், அதாவது அலையாடி அரிதுயிலும் மாயன் என்போம் அல்லவா, பாம்பனையில் அங்கே துயில் கொள்ளக்கூடியவர் மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணுவின் மருமகனே மிடரு கரியர் ஆலகால விஷத்தை சிவபெருமான் தன் தொண்டையில் அடக்கியதாக சொல்லுவோம். அதாவது இந்த விஷம் இங்க இருக்கு, அவருக்கு உள்ளேயும் போகல. காரணம், உள்ளே போனால் அவருக்குள் இருக்கக்கூடிய அகில உலகமும் அழிந்து விடும், வெளியில் விட்டால் தேவர்கள் அழிந்து விடுவார்கள். அதாவது அடுத்தவர்கள் வாழ்வதற்காக அந்த கஷ்டத்தை அவர் தான் ஏற்றுக்கொண்டார். தெரிகின்றதா? இன்னொரு விசேஷம், அப்பொழுது ஒரு தகவல் சொல்லுவார்கள், பார்வதி தேவி கழுத்தை பிடித்தாள், அதனால தான் அந்த விடம் அங்கேயே தங்கிவிட்டது என்று. நாம் வழக்கப்படி சொல்லிக்கொண்டு வரக்கூடிய தவறான தகவல்களில் இதுவும் ஒன்று. பார்வதி கழுத்தை பிடித்ததாக எந்த ஒரு நூலிலும் மூல நூலில் சொல்லப்படவில்லை. கழுத்தை பிடித்தாள் பார்வதி என்றால் இன்றைக்கு எத்தனை பார்வதிகள் இருக்க வேண்டும், அல்லது எத்தனை பார்வதர்கள் இருக்க வேண்டும், எத்தனை பேர் மனைவி கழுத்தை பிடிச்சிடுறான்? அது அல்ல, அடுத்தவர்களுக்காக அந்த கஷ்ட நஷ்டத்தை தான் தாங்கிக் கொள்வது. மிடரு கரியர், அப்படிப்பட்ட அந்த சுவாமியினுடைய குழந்தையே முருகா குமரா என்றெல்லாம் இறைவனை கூவி அழைத்த அருணகிரிநாதர் என்ன வேண்டுகின்றார் பாருங்கள்.
திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயில் அப்பா எனக்கு பிறப்பு என்பதே கூடாது. ஒருவேளை மறுபடியும் நான் பிறக்க நேர்ந்தால் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும். செவிடா பிறக்கக்கூடாது, செவிடா பிறக்கக்கூடாது. ஏன் அதை முதலில் வைத்தார்? கண்ணில்லாதவர்கள், பார்வையற்றவர்கள் அந்தக கவி என்றெல்லாம் சொல்கின்றோம். பார்வையற்றவர்கள் புலவர்களாக ஆனதாக வரலாறுகள் உண்டு. ஆனால் இல்லாதவர்கள் அங்கே ஆனதாக வரலாறு இல்லை. நாம் இந்த இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் தானே காது குத்தி கல்யாணம் நடத்துறோம், கண் குத்தி கல்யாணம் நடத்துவதில்லை. தெரிகின்றதா? செவிடா பிறக்கக்கூடாது, குருடா பிறக்கக்கூடாது, சரிதா? அங்கங்கள் குறைவாக பிறக்கக்கூடாது. செவிடு, குருடு, வடிவு குறைவு, மூணு சொல்லி வச்சிருக்கு, தெரிகிறதா? நாலு கூடாது என்றார். அதில் மூன்று என்னென்ன கூடாது என்பதை பார்த்தோம். செவிடா பிறக்கக்கூடாது, குருடா பிறக்கக்கூடாது, அங்கஹீனனாக பிறக்கக்கூடாது. நாலாவது தான் முக்கியம். சிறிதும் மிடியும் அணுகாதே. மிடி என்பது என்னை நெருங்கவே கூடாது. ஒரு சந்தேகம் வரலாம், மிடி என்ன விஷயம் என்று. தமிழில் மிடி என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பொருள் தர்திரம் என்பது பொருள், தரித்திரம். தெரிகின்றதா? அதனால்தான் இன்று ஒரு புது வகையான ஆடைகள் வந்திருக்கின்றன அல்லவா? அந்த ஆடை முழங்காலுக்கு கீழே துணியே இருக்காது, முழங்காலோடு நின்று போயிடும். அதற்கு கீழ் துணி இருக்காது, துணிக்கு தர்திரம் போல் இருக்கிறது. அதனால்தான் அந்த ஆடைக்கே பெயர் மிடி என்று வைத்து விட்டார்கள் போல் இருக்கிறது. அப்பா, நான் செவிடாக பிறக்கக்கூடாது, குருடாக பிறக்கக்கூடாது, அங்கஹீனனாக பிறக்கக்கூடாது, நல்ல விதமாக பிறந்திருந்தும் என்னிடம் சிறிதும் மிடி, கொஞ்சம் கூட தரித்திரமே நீ நெருங்கக்கூடாது. சரி, எப்படி வேணும்? அமரர் வடிவம். அந்த அந்த வடிவம் அப்படி பார்த்தாக்கா இல்ல, ச்சே, என்ன பர்சனாலிட்டியா, ஆ அப்படி இருக்கணுமா பர்சனாலிட்டியா? உருவ அமைப்பு சொல்கின்றோம் அல்லவா? அமரர் வடிவும் அதிக குலமும், நல்ல குணவானா இருக்கணும், நல்ல குணவானா இருக்கணும். இது மட்டும் இல்லை, அறிவு நிறைவும். எத்தனை வந்தாலும் பத்தாது. இங்கு அறிவில் நிறைவு என்பது, தெளிவு என்பது இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் அடுத்தவர்களுக்கும் தீங்கு செய்கின்றோம், நமக்கும் தீங்கு செய்கின்றோம். அப்படி நான் இருக்கக்கூடாது அப்பா முருகா. இங்கு நிறைவு வர வேண்டும், தெளிவு வர வேண்டும். அது மட்டும் இல்ல, என்னையும் மனதோடு அடிமை கொளவும் வர வேண்டும். முருகா, என்னை மனதோடு அடிமையாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக எனக்கு வந்து அருள் புரி. என்னையா அது ஆண்டான் அடிமையெல்லாம் கிடையாது இந்த காலத்துல போய் இப்படியா என்று வேண்டாம் நினைக்க வேண்டாம். பாரதியார் தேசிய கவி என்று சொல்கின்றோமே, அந்த பாரதியாருடைய பாடல், இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், கம்பீரமா சொன்னார். பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம், அவனுக்கு மட்டும்தான் அடிமையா இருப்போமா? அதாவது அவனைப் போலவே எல்லோரிடமும் அன்பு செலுத்துவோம் என்பது அதனுடைய மற்றொரு விதமான பொருள்.
இன்னொரு பொருள், இந்த மனசுதானே எல்லாவற்றிற்கும் காரணம், அதுதான் என்னை பாடாக படுத்துகின்றது. அப்போ அதில் வந்து நீ அமர்ந்து கொள்ள என்னை அடிமையாக கொண்டு விட்டால் பிற்பாடு என் மனது தவறான பாதைக்கு போகுமா? என் அறிவு தவறான பாதைக்கு போகுமா? ஆகவே முருகா, எனக்கு செவிடு அந்த குறை கூடாது, குரு அந்த குறை கூடாது, அங்கஹீனம் அந்த குறை கூடாது, தர்தரம் என்பது கூடாது. நல்ல அழகான அந்த உருவ அமைப்பு அப்படி கம்பீரமானது. அடுத்தது நல்ல குணம், தெளிந்த அறிவு, பிற்பாடு உன்னுடைய அருள், நீ என் மனதில் வந்து அமர்ந்து கொண்டு என்னை அடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அங்கே வேண்டுகின்றார் அருணகிரிநாதர். வேண்டியதைப் போலவே இதில் உள்ள நல்லவைகளை நமக்கும் அருளுமாறு நாமும் அந்த நாயகனிடம் வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இதில் இடம்பெற்ற கருத்துகளும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.